ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி தாயோட அனுகிரகம் கிடச்சிச்சுங்க. அதான் உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ போடுறேன். என்னென்னா, நான் வந்து கோவிலுக்கு போகணுன்னு ஆசை. ஆனால் என்னால் வந்துட்டு இந்த டைம் மாலை போட்டு போக முடியல. அம்மாக்கிட்ட ஏம்மா என்னை வர விடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏதோ சூழ்நிலை அப்படின்னு சரியில்லை, அதனால் நம்மளுக்கு நல்ல நேரம் வரும்போது போகலாம் அப்படிங்கிற அம்மா வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்காக தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு நம்ம இந்த ஃபோட்டோ ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க ஓம் சக்தி கோவிலேருந்து. எனக்கு வந்து மற்றவங்க எல்லோரும் பிரசாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கி வச்சுட்டு நான் அம்மாவை கும்பிட்டு வந்துட்டேன். இந்த சாமி ஃபோட்டோவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்ததும் எனக்கு அப்படியே கண்கள் பயங்கரமாக கலங்கி கலங்கிட்டுங்க. ரொம்ப அழுகையாக வந்துடுச்சு. என்ன நான் தான் உன்னை வந்து பார்க்காம வந்து விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி நான் கண் கலங்கி நின்றுட்டு இருந்தப்ப இந்த ஃபோட்டோ வந்து கொடுக்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியம். நீ தான் என்னை வந்து பார்க்க முடியல, நான் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அம்மாவே என்கிட்ட வந்து என்னை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். சுயம்புவாக வந்து தோன்றுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆதி காலத்தில் வந்து வேப்ப மரத்துக்கு அடியில் சுயம்புவாக இருந்திருக்காங்க அப்படின்னும், வேப்ப மரத்துலேருந்து பால் வடிந்ததாகவும் அந்த பால் வந்து இனிப்போடு இருந்துச்சு, அதை அருந்தின மக்கள் வந்து நோய் நொடியிலேருந்து விடுபட்டாங்க அப்படின்னும் புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க. கதைகள்லாம் இல்லைங்க, கண்டிப்பாக உண்மையாகவே தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ கோடி மக்கள் வந்து உண்மை இல்லைன்னா போவாங்களா? அப்போ உண்மை அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ கோடி மக்கள் வணங்கிட்டு இருக்காங்க. அம்மாவோட அருளையும் ஆசீர்வாதத்தையும் பங்காரு அடிகளார் அப்படிங்கிற ஒரு அடிகளாருக்கு கொடுத்து அவர் மூலமாக வந்து அம்மா பேசி மக்களுக்கு, உலக மக்கள் எல்லாருக்கும் நன்மை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னும் கதைகள் தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த பங்காரு அடிகளாரையும் நம்ம வந்து ஓம் சக்தி ரூபமாக தான் கும்பிட்டுட்ருக்கோம். எப்படி ராணி போல் அழகாக கம்பீரமாக உட்காந்துருக்காங்கல்ல, நான் தாண்டா இந்த உலகத்தையே ஆட்சி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவங்களோட தோரணை பார்த்தா. ரொம்ப மெய் சிலிர்த்துடுச்சுங்க எனக்கே. இப்போது மாலை போட்டுட்டு போயிட்டு வந்தவங்க கூட விரதம் இருந்து போயிட்டு வந்துட்டு கடமையை முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அதே மாலை போடாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா ஏம்மா என்னை கூப்பிடல, ஏம்மா என்னை கூப்பிடலன்னு இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த வருஷம் வரைக்கும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் அம்மா மாலை போட விடாமல் பண்ணியிருக்காளோ என்னவோ தெரியல. அவகிட்ட அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கணும், எப்போம்மா நான் உன்னை வந்து பார்ப்பேன், எப்போம்மா உனக்கு எனக்கு வந்து அனுகிரகம் செய்வ, எப்போம்மா ஆசீர்வாதம் கொடுப்ப அப்படின்னு அவளை நம்ம சதா நினச்சிட்டே இருக்கணுமா. அதுக்காக தான் நமக்கு வந்து இப்படி ஒரு சோ.